Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக நாளை 26 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் பரவலாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு காரணமாக தமிழ்நாட்டில் மெயினாக வடகிழக்கு டெல்டா கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வந்து பார்த்தோன்னா பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை 17/11/2025 எந்தெந்த மாவட்டத்துக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா ஒரு 25 மாவட்டம் சொல்லியிருக்காங்க. அதில் மெயினாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பாருங்கள் 16/11/2025 எச்சரிக்கை விடப்பட்ட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனம் முதல் மிக கனமழை. முதல்ல வந்து பார்த்தோன்னா கடலூர் மாவட்டம் இருக்குது. கடலூர் மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுமுறை தொடர்பான அப்டேட் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும், 10 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படிலாம் மார்னிங் வந்துடும். மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதே மாதிரி கனமழை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 17/11/2025 கனமழை முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இப்போ கனமழை மெயினாக பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெயினாக இந்த மழை பொறுத்த வரைக்கும் இந்த 27 மாவட்டங்களில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால். ஸோ இப்போ முதல் மாவட்டமாக விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நாளை விடுமுறை முதல் மாவட்டமாக சற்று முன்பு விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாவட்டம் வந்து பற்றி பார்க்கலாம். ஓவராலாக 27 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 27 மாவட்டத்தில் முதல் மாவட்டமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நாளை பள்ளிகள் விடுமுறை முதல் மாவட்டமாக அறிவிப்பு. கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அனைத்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிடப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அங்கு விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 27 மாவட்டம் இருக்குது. 28 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நைட்டே ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே வரும். அப்போலாம் நாளைக்கு மார்னிங் வந்துடும். அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக அப்டேட் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar channel subscribe பண்ணிக்கோங்க.